எனது வண்டிக்கு முன்னால் இருசக்கர வாகனத்தில் ஒரு இளைஞர் போய்க் கொண்டிருந்தார். பின்பு எனது வண்டியை நோக்கி வேகமாக முறைத்து கொண்டே வந்தார். ஏதோ சத்தம் போட்டார். நான் நமது வண்டியை நிறுத்த வேண்டாம், நீங்கள் வலதுபுறமாக ஏறி வண்டியை முன்னோக்கி எடுத்துச் செல்லுங்கள் என்று சொன்னேன். அப்படி செல்ல முடியாதவாறு அவர் வண்டியை முன்னாடி நிறுத்திவிட்டு நம்முடைய வண்டியை நோக்கி கைகளை ஓங்கி அசைத்து கொண்டே வந்தார். இதை பார்த்த எஸ்கார்ட் போலீஸ் என் பின்னால் வந்தவர்கள் அவர் ஏதோ வம்பிழுக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டு காரிலிருந்து இறங்கி வேகமாக எனது காரை கடந்து சென்று அந்த இளைஞரை தள்ளி செல்லுங்கள், கொஞ்சம் ஓரமாக நில்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். இந்த நிலையில்தான் காவல்துறையினரும் இயக்கத்தோழர்களும் அவரை முன்னே போங்கள் அல்லது இடது பக்கமாக நில்லுங்கள் என்று தள்ளுகிற போது நேற்று வழக்கறிஞரை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தாக்கியது குறித்து திருமாவளவன் அவர்கள் விளக்கமளித்துள்ளார். இந்த வீடியோவானது தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.